பத்தொன்பதாம் வசனம், ஒருவன் உடுப்பில்லாததினால் மடிந்து போகிறதையும் ஏழைக்கு மூட வஸ்திரம் இல்லாதிருக்கிறதையும் நான் கண்டபோது. இருபது, அவன் என் ஆட்டு மயிர் கம்பளியினாலே அனல் கொண்டதினால் அவன் இடை என்னை புகழாதிருந்ததும். இருபத்தொன்னு, ஒளிமுக வாசலில் எனக்கு செல்வாக்கு உண்டென்று நான் கண்டு திக்கற்றவனுக்கு விரோதமாய் என் கையை நீட்டினதும் உண்டானால். குளிர்ல இருக்கிறவனுக்கு அவன் போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை இல்லை, அதனால நிறைய பேர் என்ன ஆகுறாங்க, இறந்து போறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நான் குளிர்னால வாடுறவங்களுக்கு நான் கம்பளியை கொடுத்திருக்கிறேன், ஆட்டு மயிர் கம்பளியை நான் கொடுத்திருக்கிறேன். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நான் வஸ்திரம் கொடுத்திருக்கிறேன், அதாவது ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு நான் ட்ரெஸ் கொடுத்திருக்கிறேன். கர்த்தர் அதுதான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார் இல்லையா? உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கணும், ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்கணும், வீடு இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வழி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இயேசு சொல்றாரு இல்லையா, ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா அது எனக்கே கொடுத்த மாதிரி, ஒருத்தவனுக்கு சாப்பாடு கொடுத்தா அது எனக்கே கொடுத்தது போல. அது மாதிரி யோபு அவன் வாழும் காலத்திலேயே அவன் செல்வந்தனாய் வாழ்ந்தா வாழ்ந்து யாருக்கும் எதுவும் செய்யாம இருந்ததில்லை, எல்லாருக்கும் எல்லாமும் செய்திருக்கிறான், செய்து வாழ்ந்திருக்கிறான். அப்படி இருந்ததுனாலதான் கர்த்தர் அவனை மிகவும் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். திக்கற்றவர்களை என்ன செய்யலையா, அவன் அவங்கள அடிச்சு அவங்கள துன்புறுத்தலையா. ஏன்னா அவன் என்ன சொல்ல வரான், நான் எனக்கு வந்து அதிகமான செல்வாக்கு இருக்கு, இந்த ஊர்ல எனக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்றதுக்காக போறவன் வரவனால சும்மா கூப்பிட்டு அவனை அடிச்சு துன்புறுத்தினது கிடையாது, நான் யாருக்கு விரோதமாகவும் கை நீட்டினது கிடையாது. இருபத்தி நாலாம் வசனம், நான் பொன்னின் மேல் என் நம்பிக்கையை வைத்து தங்கத்தை பார்த்து நீ என் ஆதரவு என்று நான் சொன்னதும், என் ஆஸ்தி பெரியதென்றும் என் கைக்கு மிகுதியும் கிடைத்ததென்றும் நான் மகிழ்ந்ததும், சூரியன் பிரகாசிக்கும் போதும் அல்லது சந்திரன் மகிமையாய் செல்லும் போதும் நான் அதை நோக்கி என் மனம் ரகசியமாய் மயக்கப்பட்டு என் வாய் என் கையை முந்தி செய்ததுண்டானால். இவன் என்ன சொல்ற, இப்ப என்ன சொல்றான், அவனுடைய நம்பிக்கை வந்து அவனுடைய பொன்னின் பேரிலும் அவனுடைய ஆஸ்தியின் பேரிலும் அவன் ஒரு போதும் வச்சது கிடையாதான். தங்கம்லாம் நிறைய இருக்கு இல்லையா, அவன்கிட்ட நிறைய இருக்கிறதுனாலயே நீ தான் என்னுடைய ஆதரவு, நீ தான் என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லி நான் அதுகிட்ட நான் ஒரு நாளும் பேசினது கிடையாது. என் ஆஸ்தி தான் எனக்கு பெருசுன்னு நான் நினைச்சது கிடையாது. அது இல்லைன்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நான் நினைச்சது கிடையாது. அந்த ஆஸ்தியின் மேலையும் பொண்ணும் பொருள் மேலையும் நான் வந்து மகிழ்ச்சி கொண்டு அதை அதி பெருசா நான் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் சூரியனையும் சந்திரனையும் மற்ற எதெல்லாம் வணங்கக்கூடாதுன்னு தேவன் சொல்றாரோ அதெல்லாம் பார்த்து என் கை அதெல்லாம் போய் வணங்கினது கிடையாது. தேவனுக்கு விரோதமான காரியங்களை நான் செய்தது கிடையாது. தேவனுக்கு பயந்து அவருக்கென்று மாத்திரம் வாழ்கிறவனாய் அவன் இருந்திருக்கான். அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்குது. கர்த்தர் என்ன சொல்றாரு, பொன்னின் மேலையும் பொருள் மேலேயும் ஆசை வைக்க கூடாது. அதே போலதான் அவன் சொல்றான், அது மேல நான் நம்பிக்கையை வைக்கல, அது மேல நான் ஆசையை வைக்கல, ஆஸ்தியின் பேர்ல நான் மகிழ்ச்சி கொள்ளல. அது மட்டும் இல்ல, சூரியனையும் சந்திரனையும் பார்த்து அது ரொம்ப மகிமையா இருக்குதுன்னு பார்த்து அதை போய் நான் வணங்கல. இருபத்தி ஒன்பதாம் வசனம், என் பகைஞருடைய ஆபத்திலே நான் மகிழ்ந்து பொல்லாப்பு அவனுக்கு நேரிட்ட போது களி கூர்ந்தேனோ. நம்ம எல்லாரும் சாதாரணமா ஒரு ஆள் என்ன பண்ணுவான், அவனுடைய எதிரிக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது அவன் நம்ம நினைக்கிறது என்ன விஷயமா நினைப்போம், ஆஹ் கரெக்ட் தான், இவனுக்கு தேவைதான் அப்படின்னு நினைப்போம் இல்லையா. ஆனா யோபு என்ன சொல்றான், என் பகைஞனுக்கு கஷ்டம் வரும்போது, ஒரு ஆபத்து வரும்போது என் மனசால கூட நான் வந்து சந்தோஷப்பட்டது கிடையாது, நான் அவனுக்காக பரிதபித்திருக்கிறேன்.
அவன் ஜீவனுக்கு சாபத்தை கொடுக்கும்படி விரும்பி வாயினால் பாவம் செய்ய நான் இடம் கொடுக்கவில்லை. மற்றவங்களை நான் சபிக்கல, அவனுடைய ஜீவனுக்கு சாபத்தை கொடுத்ததில்லை. ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம எப்படி சிலர் வந்து அவங்களுக்கு விரோதமா பண்ணிட்டாங்களா அவங்கள சபிச்சிருவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் யாரையும் சபித்ததே கிடையாது, என் வாயினால நான் சபித்தது இல்லை. முப்பத்தி ரெண்டு, பரதேசி வீதியிலே ராத்தங்கினதில்லை, வழிபோக்கனுக்கு என் வாசல்களை திறந்தேன். பரதேசி ஆனாலும் அந்த இடத்துல வழிபோக்கர்கள் இருப்பாங்கல்ல, அந்த ஊர் வழியா இன்னொரு ஊருக்கு போறவங்க எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வீடு இல்லாம வாசல் இல்லாம வெளியில தெருக்கள்ல தான் தங்குவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு நான் என் வாசலை திறக்காமல் இருந்ததில்லை, ஒருபோதும் வாசலை திறக்காமல் இருந்ததில்லை. அவன் வீட்டுல இடம் கொடுப்பான் நான் தங்கிக் கொள்றதுக்கு, இங்க தங்கிக்கோங்க, ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்றது போல அவன் வீட்டு வாசல் அவன் கதவு திறந்தே இருக்கிறது இந்த மாதிரி ஆட்களுக்காக. முப்பத்தி ஒன்பது நாற்பது, கூலி கொடாமல் நான் அதன் பலனை புசித்து பயிரிட்டவர்களின் ஆத்மாவை உபத்திரவப்படுத்தினதும் உண்டானால் அதில் கோதுமைக்கு பதிலாக முள்ளும் வார்கோதுமைக்கு பதிலாக களையும் முளைக்க கடவது என்றான். யோபின் வார்த்தைகள் முடிந்தது. இப்ப என்ன சொல்றவனா, அவன் வயல்ல வேலை செய்யறாங்கல்ல, அந்த ஆட்களுக்கு இவன் சரியான கூலி கொடுக்காம விட்டுட்டா அது வந்து அவனுக்கு எப்படி இருக்குமா, அவனுடைய நிலத்துல கோதுமையும் வார்கோதுமையும் விளையாம போகும்படியா செய்வதாக. அப்படிப்பட்ட ஒரு அநியாயமான செயல் அது. அந்த மாதிரி செயலை நான் செய்ததில்லை, ஒருபோதும் என் வயல்ல வேலை செய்யற ஆட்களை நான் உபத்திரவப்படுத்துறதில்லை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கூலியை நான் கொடுக்காம இருந்ததில்லை. இதெல்லாம் செய்தேனோ செய்தேனோ சொல்றான். அது அப்ப என்ன அர்த்தம், அவன் அதெல்லாம் செஞ்சது கிடையாது, அவர்களுக்கு நன்மைகளை தான் அவன் வந்து செஞ்சிருக்கிறான். இப்படி யோபு தன்னுடைய வாழ்நாள்ல அவ்வளோ நன்மைகளை அவனை சுற்றி இருக்கிறவர்களுக்கு செய்திருக்கிறான். இன்றைக்கோ நம்ம வாழ்றது முக்கியம் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம எவ்வளவு நன்மை செய்திருக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். நம்ம அதிகமா செய்யணுன்றது அவசியம் இல்லை. உன்னால முடிஞ்சா பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணா கூட கர்த்தர் அதை பார்த்து சந்தோஷம் கொள்கிறவரா இருக்கிறார், அதை பார்த்து உங்களை பாராட்டுகிறவரா இருக்கிறார். இதையெல்லாம் பார்த்து தான் கர்த்தர் என்ன சொல்றாரு, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமா இருக்கிறான்னு கர்த்தர் சர்டிபிகேட் கொடுக்குறாரு. கர்த்தர் எப்படி பாராட்டுகிறார் யோபுவை? இந்த காரியங்கள் எல்லாம் அவன் வாழ்நாள்ல அவன் கடைபிடிச்சதுனால மட்டும்தான் கர்த்தர் இவ்வளவு பெரிய வார்த்தைகளை அவனுக்காக சொல்றாரு இல்லையா? அது மட்டும் இல்ல, கடைசியா அவன் நோய்வாய்ப்பட்டு அப்ப கூட தேவனை தூஷிக்காம இருந்ததுனால கர்த்தர் லாஸ்டா என்ன சொல்றாரு, நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டு ஏழு, கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. யோபு அவ்வளோ வலி வேதனையிலையும் எப்படி பேசியிருக்கான், கர்த்தரை குறித்து நிதானமாய் பேசியிருக்கிறான். கர்த்தர் ஆரம்பத்திலையும் இந்த யோபு ஆரம்பத்திலையும் பாராட்டுறாரு, யோபுவின் முடிவிலையும் யோபுவை பாராட்டுகிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமா இருந்தான். ஆஸ்தியோடும் அந்தஸ்தோடும் இருக்கும் போதே அவன் நோய்வாய்ப்பட்டு எல்லாத்தையும் இழந்த பிறகும் கர்த்தருக்கு விரோதமா ஒரு வார்த்தையும் பேசாம அவனுடைய வார்த்தைகள் நிதானமா இருந்தது. கர்த்தரை குறித்து எந்த தூஷணமான வார்த்தையும் பேசல. அதை கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு, அவன் பேசினது போல யாரும் நீங்க பேசல, அவன் என்னை குறித்து நிதானமாய் பேசினான் அப்படின்ற மாதிரி கர்த்தர் இங்க சொல்றாரு. இன்றைக்கு நம்ம அதே போல நடந்துக்கும் போது கர்த்தர் நம்மையும் பாராட்ட வல்லவரா இருக்கிறார். பாராட்டுறதுன்னா அவரே இறங்கி வந்து பேசுவாருன்னு அர்த்தம் இல்ல, அதுக்கு நமக்குள்ளேயே சில காரியங்களை அவர் வெளிப்படுத்துவார்.